புரோட்டீன் நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புரோட்டீன் எதற்காக தேவை அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம உணவில் எல்லாமே நிறைஞ்சிருக்கு இல்லையா? புரோட்டீன், கார்போஹைட்ரேட்ஸ், விட்டமின்ஸ், கால்சியம், இந்த சத்துக்கள் எல்லாமே இருந்தால் தான் நம்ம உடலில் மெட்டபாலிசம் சரியாக நடக்கும். ஸோ உடலுக்கு தேவையான அந்த வளர்ச்சிதை மாற்றம், சரியான ஒரு க்ரோத் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு டிஷ்யூஸ்க்குமே, ஒவ்வொரு செல்களுக்குமே நமக்கு புரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ எல்லா சத்துக்களும் தேவை. அந்த புரோட்டீனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றதும் நமக்கு தெரியணும். ஸோ இன்றைக்கு நிறைய பேருக்கு எப்படி calcium deficiency, vitamin D deficiency இருக்குது, அதே மாதிரி தான் புரோட்டீன் டிஃபிஷியன்சி அப்படின்றதும் இருக்குது. இந்த புரோட்டீன் அப்படின்னு சொல்கிற உணவு நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது. நான் வந்து புரோட்டீன் டெய்லி இவ்வளோ சாப்பிட்றேன், நான்வெஜ்ஜில் அதிகமான புரோட்டீன் இருக்கிறதுனால அதை நான் சாப்பிட்றேன், நான் வந்து பாடி பில்டர், ஸோ அதனால் எனக்கு வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் தேவை, இல்லை நான் வந்து இப்போ தான் ஜிம் போக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அங்கே வந்து இந்த மாதிரியான ப்ரோட்டீன் ஹெல்த் மிக்ஸ் எல்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க, இப்போது நான் எந்த மாதிரியான ப்ரோட்டீன் சோர்சஸ் வந்து செலக்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், ஸோ அளவுக்கு அதிகமான ப்ரோட்டீன் எடுக்கலாமா, இல்லை நம்ம உடலில் ப்ரோட்டீன் வந்து குறைவாக இருக்குன்னா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ